இது வரைக்கும் எப்படியோ போராடிட்ட ஒரு வருஷம். நாம நாளைக்கு 12 மணி ஆயிடுச்சுன்னா நாம ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிக்க போறோம்.
டெய்லி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை 2 நிமிஷம் அப்படி அக்கௌண்ட் பார்த்துடணும். நேற்று ஒப்பிட்டு பார்த்தா எனக்கு கொஞ்சம் மேலே போயிருக்கிறானா கீழே போயிருக்கிறானா. நமக்கு தேவையில்லாத ஒரு எண்ணம், ஒரு உணர்வு, ஒரு செயல் தேவையிறதுக்கு நேரம் இருக்குதா நமக்கு? இப்படியே நாம் உயிர் போகுது நீங்கள் பார்த்துருந்தா இல்லை. நமக்கு எது முக்கியமானதோ அது மட்டும் தான் பண்ணிக்கணும்.
எல்லாரும் அவர் வாழ்க்கையில ஒரு சின்ன யோகா ஒரு நாள்ல நீங்க யோகா கொண்டு வரணும்.
7 நிமிஷம்
நமக்கு அப்பப்போ நாம் ஒரு புது ஆரம்பம் பண்றதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு நமக்கு தேவை. நம்ம வாழ்க்கையில ஒரு புது நோக்கம், ஒரு புது உறுதி, ஒரு புது தெம்பு நாம் உருவாக்கி செயல்படுறதுக்கு நமக்கு ஏதோ ஒரு கருவி வேணும். இது வரைக்கும் எப்படியோ போராடிட்ட ஒரு வருஷம், இப்போ புது வருஷம் நாம் ஏதோ புதுசாக பண்ண போகிறோம் ஒரு புது உறுதி, ஒரு புது உற்சாகம் உருவாக்கிக்கிறதுக்கு நமக்குள்ள ஒரு கருவி, ஒரு வாய்ப்பு, அவ்வளோதான். இதோடைய நோக்கம் என்னென்னா, நாம் நாளைக்கு இப்போ 12 மணி ஆயிடுச்சுன்னா நாம் ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிக்க போகிறோம். பழசு எல்லாமே குப்பை விட்டுட்டு நாம் புது வாழ்க்கை ஆரம்பிக்க போகிறோம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, நீங்கள் 5 வயசுல எவ்வளோ ஆனந்தமாக இருந்தீங்க, எந்த ஒரு காரணம் இல்லாமல், எந்த ஒரு காரணம் இல்லாமல் குதிக்கிற மாதிரி இருந்தது உயிர். அப்போதுலேருந்து நீங்கள் அக்கௌண்ட் வச்சு வந்திருந்தா டெய்லி நைட்டு படுத்துக்கிறதுக்கு முன்னாடி நேற்றுக்கு எனக்கு ஒப்பித்து பார்த்தா என் ஆனந்தம் மேலே போயிருக்குதா கீழே போயிருக்குதா நீங்கள் அக்கௌண்ட் வச்சே வந்திருந்தா இதுக்குள்ளே பேரானந்தத்தில் கட்டாயமாக இருந்திருப்பீங்க. அக்கௌண்ட் வச்சுக்கல. 30-40 வருஷத்துக்கு அப்புறம் ஆடிட் எடுத்தா அங்கே போயிருக்குது, எதனால இப்படி ஆயிடுச்சுன்னு தெரியல. அப்படிதானே? அக்கௌண்ட் வச்சுக்கலாம், கொஞ்சம் அக்கௌண்ட் வச்சுக்கலாமா? டெய்லி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவை 2 நிமிஷம் அப்படி அக்கௌண்ட் பார்த்துடணும். நேற்றுக்கு ஒப்பிட்டு பார்த்தா எனக்கு கொஞ்சம் மேலே போயிருக்கிறானா கீழே போயிருக்கிறானா கவனிச்சிடலாமா? கொஞ்சம் கவனிச்சிடலாமா? கொஞ்சம் டெய்லி கொஞ்சம் அக்கௌண்ட் வச்சுக்கோங்க, யாருக்கும் சொல்ல தேவையில்லை இது எல்லாமே. இந்த உயிர் இப்போ எப்படி நடக்குது தெரியுமா? தெரியாது. இந்த உயிர் இந்த உடல் விட்டா எங்கே போகுது தெரியுமா? தெரியாது. ஆனால் ஒரு நாள் உடல் விட்டுடும், அது தெரியுமா? தெரியும் தானே? நல்லது. அது ஒன்று புரிஞ்சா ஓ டைம் போதே, நமக்கு ஒரு கவனம் இருக்கும். நான் இங்கே தான் இருக்க போகிறேன் என்ற அகங்காரத்தில் இருந்தால் ஒன்றும் புரியாது. எனக்கு எக்ஸ்பைரி டேட் இருக்குது, போயே இருக்குது, டக்கு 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 டக்குன்னு போகுது பாருங்க. ஐயோ பார்த்துக்குங்க, அப்படி போகுது உயிர். இந்த வாட்ச் போகுதுன்னு என்னன்னா உயிர் போகுது.
போதா இல்லையா? கொஞ்சம் இப்படி பாருங்க, ஐயோ போதே, இன்னொரு நிமிஷம் நெருக்கமாக வந்துடுச்சு கல்லறை நமக்கு. அப்படியே நான் பேசுகிறப்பவே ஒரு நிமிஷம் இன்னும் கொஞ்சம் நெருக்கமாயிடுச்சு கல்லறை நமக்கு, ஆயிடுச்சா இல்லையா? ஓ, இது உயிர் ரொம்ப டைம் அளவுக்கு தான் இருக்குது நாம் கொஞ்சம் உணர்ந்துட்டா நமக்கு சண்டை போடுறதுக்கு டைம் இருக்காது, அசிங்கங்கள் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு டைம் இருக்காது. நன்மை பற்றி மட்டும்தான் நமக்கு கவனம் இருக்கும். நான் ஏதோ இங்கேயே இருக்க போகிறேன், கோடி வருஷம் இங்கேயே இருக்க போகிறேன்ற முட்டாள்தனம் வச்சிருந்தா எல்லாரும் கூட அசிங்கம் பண்ணுறதுக்கு, சண்டை போடுறதுக்கு, இன்னொன்றுக்கு எல்லாம் ரொம்ப டைம் இருக்குது. டைம் போகுது, எனக்கு உயிர் போகுது பாருங்க, 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அப்போவே அப்படியே பாருங்க, கல்லறை அங்கே தூரத்தில் இருக்குது, 2 நிமிஷம் நேரமாக வந்துடுச்சு. வந்திருக்குதா இல்லையா? நான் சொல்றது இல்லை, எப்படியும் வந்திருக்குதா இல்லையா? இது வந்திருக்குது அந்த கவனம் நமக்கு இருந்தா நமக்கு தேவையில்லாதது பண்றதுக்கு ஒரு நிமிஷம் நம்ம கையில டைமு நமக்கு கிடையாது. நம்ம உயிருக்கு எதிர்மறையா செய்யறதுக்கு ஒரு விஷயம் கூட, ஒரு எண்ணம் கூட உருவாக்குறதுக்கு நமக்கு நேரம் கிடையாது. நமக்கு தேவையில்லாத ஒரு எண்ணம், நமக்கு தேவையில்லாத ஒரு உணர்வு, நமக்கு தேவையில்லாத ஒரு செயல் செய்யறதுக்கு நேரம் இருக்குதா நமக்கு? இப்படியே நாம் உயிர் போகுது நீங்க பார்த்துருந்தா இல்லை. நமக்கு எது முக்கியமானதோ அது மட்டும் தான் பண்ணிக்குவோம்.
ஆன்மீகத்துக்கு அறிகுறியாக எப்பவுமே ஒரு தாமரை பூ வச்சாங்க. எதுக்குன்னா சேரில் தான் அது நல்லா வளரும். அவ்வளோ அசிங்கமாக இருக்கிற சேறு போய் இவ்வளோ அழகான ஒரு மலரா, அவ்வளோ நாத்தமாக இருக்கிற சேறு போய் இவ்வளோ சுவாசனையாக மாற்றிக்கிறது. ஆன்மீகத்துக்கு எப்பவுமே தாமரை பூவா எதுக்காக அறிகுறியாக வச்சதுன்னா, ஆன்மீக பயிற்சின்றது அந்த மாதிரி தன்மை. எப்போ நம்ம உள்நிலை நம்ம நல்லபடியாக வச்சிருக்கிறோமோ, வெளியே சேரில் கால் வச்சா நாம் சேர போக மாட்டோம், பூவை மாறிக்கிறோம். தானே புத்திசாலியாக வாழ்றதுன்னா சேரில் சேரா போய் சேர்ந்துடலாமா? சேறு இருக்குது, சேரா போயிடலாமா? நானும் இந்த சேறு உபயோகப்படுத்தி நாம் ஒரு மலராக மாறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு அடிப்படை அந்த பயிற்சி. எல்லாரும் அவர் வாழ்க்கையில் ஒரு சின்ன யோகா,
7 நிமிஷம்
ஒரு நாளில் நீங்கள் யோகா கொண்டு வரணும். ஒரு சின்ன ஒரு யோகா உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வந்தீங்கன்னா அதோடைய பயன் நீங்கள் உணர்ந்தீங்கன்னா கட்டாயமாக நீங்கள் அந்த நோக்கத்தில் போவீங்க. பிரத்தியொரு மனிதனு சமநிலையான மனம், ஆனந்தமான உள்ளம், ஒரு தீவிரமான ஒரு புனிதமான ஒரு வாழ்க்கை வாழணுன்றது இதோடைய நோக்கம்.